விநாயகர் அனுபூதி பாடல் எண் நாற்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஒன்று வரை. இத்துடன் இந்த விநாயகர் அனுபூதி பாடல் திரட்டு நிறைவடைகிறது. இதை மொத்தமாக வைத்து முதல் பாடல் முதல் ஐம்பத்தோராவது பாடல் வரை நாம் சேர்த்தும் படிக்கலாம், தனித்தனியாகவும் பாராயணம் செய்யலாம். எல்லோருக்கும் விநாயகர் அருள் நிறைந்து கிடைக்கும். பாடல் நாற்பத்தி ஒன்று. அருள் மழையில் நனைய. மங்கை வல்லபை மணவாளன் அருள் பொங்கும் புலன் போல் பொழிந்தே புவனம் எங்கும் நிறைந்தே இருக்கின்றது கண் துங்க குணத்தீர் புசியின் தொழுதே. பாடல் நாற்பத்தி ரெண்டு. ஆணவம் அகல. மூலமலவாதனை தீர் முதல்வா சீல செழும் செஞ்சடையன் சிவனார்பால உயர் தற்பரனே அருள்தா கோலம் மிளிரும் குணமார் பொருளே. பாடல் நாற்பத்தி மூன்று. பக்குவம் பெற. சித்தி தரும் சக்தி நிபாதமதே எத்தினமதில் எனை வந்து உருமோ அத்திமுகவா அருமை தலைவா சக்தி தனையா தமியர்க்கு உரையே. பாடல் நாற்பத்தி நான்கு. துயரம் நீங்க. முதல்வா படவே முடியாது இனிதோ இதமே அருளாது இருத்தல் என்ன பொற்பதமே உடையாய் பணிந்தேன் பறையின் புதல்வா அருளாய் குறை தீர்ப்பவனே. பாடல் நாற்பத்தி ஐந்து. விநாயகர் பேரருள் பெற. சீலன் துதிக்கைச் சிரனை அனவே ஞாலத்தினிலே நலம் ஈவர் எவர் கோலச் சிகிவாகனனாம் குகனும் சாலப் புகழும் தனிமன் அவனே. நாற்பத்தி ஆறு. கவலைகள் ஒழிய. திண்தோள் சதுரும் திகழ் ஐங்கரமும் வண்டார் குழலார் மகிழ்ந்தே மருங்கில் பண்டே வளர்கோலமதைப் பணிவாய் கண்டேன் களித்தேன் கவலை இலனே. பாடல் நாற்பத்தி ஏழு. ஞானம் பெற. மோன நிலையில் முழு சித்தி பெறும் ஞானம் தருவாய் நலமார் பெரியோய் தீனன் எனையாள் திருமன் கருணை தேனம் எனவே திகழ்கின்றவனே. பாடல் நாற்பத்தி எட்டு. பிறவி அச்சம் நீங்க. அச்சம் விடுத்தேன் அரணார் முதலோர் மெச்சும்படியாய் மிளிரைங்கர நின் பச்சை தளிராம் பதமே பலமாய் இச்சையுடனே பிடித்தேன் இதமே. பாடல் நாற்பத்தி ஒம்பது. சகல சித்திகளும் பெற.
பக்தி நெறியில் பலமாய் உறைவார் அத்திமுகனின் அடியை பணிவார் முத்தி பெறுவார் முதன்மை உறுவார் சித்தி இடைவார் திடமே திடமே. பாடல் ஐம்பது. புகழ் பெறுவதற்கு. தாதா சரணம் சரணம் தளிர்த்தாள் நீதா சரணம் சரணம் நிகரில் வேதாதரணே சரணம் மிளர் ஐம்பூதா சரணம் புகழ் நார்புயனே சரணம். பாடல் எண் ஐம்பத்தி ஒன்று. இந்த விநாயகர் அனுபூதியின் கடைசி பாடல். இது நூற்பலனை கூறும் விதமாக அமைந்துள்ளது. ஊழி முதல்வன் உயர்வேழமுகன் வாழி திருசக்திகளும் அணியாம் வாழி கவினார் வாச மலர்த்தாள் வாழி அடியார் வளம் வாழியவே. விநாயகர் அனுபூதி நிறைவுற்றது.